Hi friends, வணக்கம். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பூண்டி மகானோட ஜீவ சமாதியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஜீவ சமாதி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் தாலுகாவில் பூண்டி என்ற ஊரில் தாங்க இருக்குது. மகானுக்கு ஆற்று சுவாமிகள் என்ற இன்னொரு பெயரும் இருக்குங்க. ஒரு விசித்திர நிகழ்ச்சி மூலமாக கலசப்பாக்க கிராம மக்கள் அவரை மகா சித்த புருஷர் என்று கண்டுகொண்டார்களாம். கலசப்பாக்கம் கிராமத்தில் ஓடுகின்ற செய்யாறு என்ற ஆற்றின் மணல் மேல் வார கணக்கில் எழுந்திருக்காம அமர்ந்திருந்தாராம். சுட்டெரிக்கும் வெயிலும் அந்த சுடும் மணல்லையும் சந்தோஷமா முழு நிலவொளியில் இருப்பது போல அமர்ந்திருந்தாராம். ஒரு சமயம் கனமழை பெய்யும் போது திடீரென வெள்ளம் வந்ததாம். ஆற்றில் அமர்ந்திருந்த அந்த சுவாமி வெள்ளத்தில் அடிச்சு சென்றிருப்பாரு அப்படின்னு எல்லா கிராம மக்களும் நினைச்சிருந்திருக்காங்க. ஆனால் வெள்ளம் குறைந்த பின்பு மறுநாள் கிராமத்தார் பலர் சுவாமிகள் அமர்ந்திருந்த இடத்துல பார்க்கும்போது சுவாமியின் உடல் எல்லாம் மணலால் மூடப்பட்டு தலையில் மட்டும் மேலே தென்பட்டதாம். சுவாமிகள் தன் மேலுள்ள மணலை தானே அப்புறப்படுத்திய பிறகு மௌனமாக எழுந்து சென்று விட்டாராம். அவ்வளவு வெள்ளத்தில் மூழ்கியும் ஒன்றுமே நடக்காததை போல இருப்பதை கண்களால் கண்ட ஊர் மக்கள் அவர் சாதாரணமானவர் இல்லை என்றும் மகா சித்த புருஷர் என்றும் தெரிந்து கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சியின் மூலமா சுவாமிகளோட மகிமை பரவ ஆரம்பிச்சுது. இந்த நிகழ்ச்சி மூலமாகவே சுவாமியை ஆற்று சுவாமிகள் என்று அழைத்தனர். அதன் பிறகு ஆற்றுக்கு பக்கத்தில் இருக்கும் சுடுகாட்டுக்கு அருகில் சுவாமிகளுக்காக ஊர் மக்களே ஒரு பந்தல் போட்டு கொடுத்தார்களாம். சுமார் 3 வருட காலங்கள் சுவாமிகள் அங்கு தங்கியிருந்தார்கள். திண்ணையே மகானுக்கு நிரந்தர வசமானது. 1959ஆம் ஆண்டில் பூண்டியில் ஒரு பிரதான சாலைக்கு பக்கத்தில் உள்ள கிராம முன்சீப்பு விட்டு திண்ணையின் மேல் அமர்ந்து கொண்டாராம். பின்பு அந்த வீடு மகானுக்கு கைங்கரியமாக கொடுக்கப்பட்டது. ஆனால் சுவாமி மட்டும் அந்த வீட்டினுள்ளே ஒருபோதும் அடியெடுத்து வைக்கவில்லை. அந்த திண்ணையை மாத்திரம் அவர் விடவில்லை. அப்படி அந்த 3 அடி அகலம் 6 அடி நீளம் உள்ள திண்ணையே மகானுக்கு நிரந்தர வாசமானது. வந்த நெய்வேத்தியங்களை எல்லாம் அன்பர்கள் அந்த வராண்டாவை அடுத்துள்ள அறையில் வைத்தார்கள். அப்படி தினந்தோறும் நூற்றுக்கணக்கான அன்பர்கள் சமர்ப்பித்த காணிக்கைகள், பழங்கள், தின்பண்டங்கள் முதலானவை அந்த அறையிலேயே குவியல் குவியலாக வருட கணக்கில் குவிந்து கிடக்கும். ஆனால் இதில் அதிசயம் என்னவென்றால் அவை வெயிலில் காய்ந்தது போல் இருந்ததே தவிர ஒருபோதும் அழுகி துர்நாற்றம் வீசாது. யாராவது பேசினால் பேசுவார், ஏதாவது கேட்டால் சுருக்கமாக பதிலளிப்பார். பூண்டி மகான் செய்த அற்புதங்கள். ஒரு முறை மகானிடம் பக்தர் ஒருவர் தனது மகளின் திருமணத்திற்கு பணம் இல்லை என கூறி தன் மகளின் திருமணம் நல்லபடி நடக்க ஆசி வழங்கும்படி கேட்க, மகானோ கவலைப்படாதே, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். உனது வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள விவசாயியிடம் பழைய தேய்ந்த கொலு ஒன்றை வாங்கி வா என்றார்.
அந்த பக்தரும் அவர் சொன்னது போலவே அவர் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள விவசாயியிடம் பழைய தேய்ந்த கொலு ஒன்றை கேட்டு வாங்கி வந்து மகானிடம் தந்தார். அந்த இரும்பு கொலுவை வாங்கிய மகான் அதனை தனது கையினால் தடவிவிட அந்த இரும்பு கொலுவானது தங்கமாக மாறியது. இதனை விற்று உனது மகளின் திருமணத்தை நல்லபடி நடத்து என கூறி மகான் அனுப்பி வைத்தார். ஸ்ரீ பூண்டி மகான் ஜீவ சமாதி. 19 ஆண்டுகள் ஒட்டுத்திண்ணையில் அமர்ந்தவாறு அருளாசி வழங்கிய மகான் ஜீவ சமாதி அடைவதற்கு 3 நாட்களுக்கு முன் தன் பக்தர் சுப்பிரமணியத்திடம், நான் வடக்கே போய் செய்ய வேண்டிய வேலைகளை முடித்துக்கொண்டு சொல்ல வேண்டியவர்க்கு சொல்லிவிட்டு அதன் பிறகு வந்து பூண்டியிலேயே இருந்து விடுவேன் என்று கூறினார். 2 நாட்கள் கழித்து தாம் சொல்ல வேண்டிய 18 சித்த புருஷர்களுக்கு சொல்லிவிட்டு வந்தேன் என்று சுப்பிரமணியத்திடமே கூறினார். மறுநாள் 1978ஆம் ஆண்டு நவம்பர் 3ஆம் தேதி அனுஷ நட்சத்திரம் அன்று காலை 9 மணி அளவில் ஜீவசமாதி ஆனார். சமாதி அடைந்த சிறிது நேரத்தில் மேகமூட்டம் ஏற்பட்டு கனத்த மழை ஆரம்பித்து 3 நாட்கள் இடைவிடாமல் பொழிந்தது. கனத்த மழையின் காரணமாக அந்த 3 நாட்களும் சுவாமியின் உடலை அப்படியே பக்தர்கள் தரிசனத்திற்கு வைத்திருந்தார்கள். 3 நாட்கள் ஆன பிறகும் மகானின் தேகம் கெடாமலும் இறுகி போகாமலும் எவ்வித துர்நாற்றமும் வராமலும் உயிருடன் இருக்கும் பொழுது எப்படி இருந்தாரோ அப்படியே ஜீவக்கலையுடன் இருந்தார். பின்பு ஸ்ரீ மகான் அமர்ந்திருந்த திண்ணைக்கு அருகில் உள்ள இடத்தில் சமாதியை ஏற்படுத்தியுள்ளார்கள். இங்கு மகானுக்கு ஒரு கோயிலும் கட்டப்பட்டுள்ளது. இங்கு சென்று நாம் மனப்பூர்வமாக வேண்டினால் சமாதியில் ஜீவனுடன் இருக்கும் பூண்டி சுவாமிகள் நம்மை காப்பாற்றுவார் என்பது பரிபூர்ண உண்மையாகும். திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் என்கிற நகருக்கு மேற்கே உள்ள கலசப்பாக்கத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் இவரது ஜீவசமாதி உள்ளது. சமாதியில் இருந்து கொண்டு இன்றும் ஸ்ரீ பூண்டி மகான் ஆசி வழங்குகிறார். ஸ்ரீ பூண்டி மகான் திருவடிகள் போற்றி. இந்த வீடியோ மூலயமா பூண்டி மகானுடைய வரலாற்றை பற்றி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நாங்கள் பூண்டி மகானை தரிசித்து அவரோட ஆசையை பெற்றுக்கிட்டோம். நீங்கள் இந்த வீடியோவை பார்ப்பதன் மூலமாக உங்களுக்கும் பூண்டி மகானோட ஆசீர் கிடைக்கும்படி நான் பூண்டி மகானை வேண்டிக் கொள்கிறேனுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.